இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு இதுலேயுமே பணம் பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பணம் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்மளோட அடிப்படை தேவைகள் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பணம் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் நம்மளுக்கு, இல்லைங்களா? பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கிறவங்க கூட நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க, இல்லைங்களா? பணங்கிறது இன்றியமையாதது. அப்போ இந்த பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, இதே வந்து முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை எனக்கு வேலையே இல்லை, இந்த காலகட்டம் எனக்கு வேலையே இல்லை, அதுக்கு என்ன பண்றது, வருமானமே இல்லை அப்படின்னு இருக்க இருக்காங்க, இல்லைங்களா? அப்போ இந்த பணத்தை வந்து எப்படி நம்மளுக்கு தொடர்ந்து வர வைக்கிறது, நம்மளுக்கு தொடர்ந்து கண்டினியூஸா எனக்கு வந்து ரெகுலரா எனக்கு வருமானம் வேணும், ரெகுலரா பணம் வரணும், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? அப்போ இந்த பணத்தை பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. பணம் வந்து பத்தும் செய்யும். பணம் அதாவது பணம் இருந்தால் நம்ம எது வேணாலும் வாங்கலாம், இல்லைங்களா? எது வேணாலும் வாங்கலாம், எல்லாமே எங்கே போனாலும் உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போயிட்டு வரலாம், இல்லைங்களா? அப்போ பணம் பணம் இருந்தாதான் நம்மளோட எல்லா வேலைகளும் எல்லா செயல்பாடுகளும் கண்டிப்பாக நடக்கும். அப்போ இந்த பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் முதல்ல சொல்லியிருக்கேன், மனம் தான் பணம்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி மீட்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன், மனம் தான் பணம். அப்போ இந்த மனம் வந்து சரியா இருந்தாலே பணம் வரும், ஓகேங்களா? மனம்னா யாருங்க? எந்த கிரகம் மனம்? மனம் அப்படிங்கிறது சந்திரன், சரிங்களா? அப்ப சந்திரன் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும், ஆக்டிவேட் நம்ம பண்ணிட்டே இருக்கணும் சந்திரனை, ஓகேங்களா? அதே மாதிரி பணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட இப்போ வந்து பணம் பணத்தை நோக்கி ஓடுறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, காலையில எந்திரிச்சா இன்னைக்கு என்னென்ன நம்ம வேலைகள் செய்யணும், நம்மளோட இன்னைக்கு இன்னைக்கு என்ன திட்டம், இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம், இன்னைக்கு நம்ம என்ன வேலை செய்யறோம், அந்த திட்டமிடல் அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? பணத்தை நோக்கி ஓடுறவங்க, ஓகேங்களா? இதே வந்து ஒருத்தர் கடன் இருக்குது, கடன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்கவுங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஏதோ அடிப்படை அதாவது தேவைகளுக்கு கடன் வாங்கிடுறோம், சரிங்களா? இப்ப கடன் இருக்குது. இந்த கடன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு இப்போ வந்து ஒருத்தரோட வீட்டுக்கு நான் வந்து போயிருந்தேன். அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, இப்போ இதுதான் கேலண்டர்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு உதாரணத்துக்காக போட்டிருக்கேன். இப்போ வந்து கேலண்டர், சரிங்களா? இந்த கேலண்டர்ல அவர் வந்து என்ன எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாம் தேதி ஒரு பேங்க்குக்கு டியூ கட்டணும்னு எழுதி வச்சிருக்கிறாரு, சரிங்களா? பேங்க்குக்கு டியூ கட்டணும், ஓகேங்களா? இதே வந்து ஏழாம் தேதி என்ன பண்ணணும்? ரெண்ட் கொடுக்கணும். ஏழாம் தேதி ரெண்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டுக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ அதை வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. எங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தூங்குற இடத்துல வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஒரு சார்ட் மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, காலையில எந்திரிச்சதுமே நம்ம வந்து காலையில எந்திரிக்கிறோம், எந்திரிச்சதுமே வந்து அந்த ஒரு இந்த சார்ட்டை பாக்குறோம். இன்னைக்கு யார் யாருக்கு பணம் கொடுக்கணும், ஆஹ் அது க பணம் இருந்தால் பரவாயில்ல, அந்த பணம் இல்லைன்னா என்ன பண்ணணும், இது எப்படி ரெடி பண்ணணும், இன்னைக்கு எப்படி இந்த இன்னைக்கு நைட்டுக்கு இது அந்த இசிஎஸ் பாஸ் ஆகும், இல்லை லோன் எடுத்துருவாங்க, அப்போ அதுக்குள்ள நம்ம பணம் போடணும். அப்போ திங்கிங்லாம் எப்படி இருக்கும், காலையில எந்திரிக்கும் போதே நம்மளுக்கு வந்து இன்னைக்கு எப்படியும் வந்து லோனு ப பணம் கட்டணும், இல்லை இவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்கு நம்ம பணம் ரெடி பண்ணணும். அப்போ அந்த அப்போ என்ன பண்ணுவாங்க, கடன் கொடுக்கணுமேனு அந்த கடனை நோக்கி ஓடுவாங்க, சரிங்களா? பணம் கொடு, அதாவது கடன் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு கடனை நோக்கி ஓடுவாங்க. அப்போ அவங்க சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும், கடனை கடனை கடன் சம்பந்தமாக தான் சிந்தனைகள் இருக்கும். இப்ப நிறைய பேர் என்ன பண்ண என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் கடனை வாங்கி இன்னொரு பக்கம் கட்டுறாங்க, ஒரு பக்கம் கடனை வாங்கி இன்னொரு பக்கம் கட்டுறாங்க. அப்ப என்னன்னா கடன் வந்து பெருகிட்டே தான் போகும், சரிங்களா? கடன் வந்து பெருகிட்டே போகும். அப்போ இந்த இந்த இவர் வந்து பாத்துட்டீங்கன்னா என்ன பண்றாரு, டெய்லி எந்திரிச்சதுமே அந்த சார்ட்டை வந்து அவர் வந்து கண்ணில் பாக்குறாரு. கண்ணில் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோ என்ன ஆகுது, இன்னைக்கு இன்ன யார் யாருக்கு என்னென்ன கடன் கொடுக்கணும், என்ன பண்ணணும், அதே தான் மைண்ட் அவருக்கு, அந்த சிந்தனைகள் தான் அவருக்கு வரும். அப்ப இன்னைக்கு என்ன போய் சம்பாதிக்கணுங்கிற மைண்ட் வராது. இன்னைக்கு எப்படி அந்த இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடணும், இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிட்டு நம்ம நிம்மதியா உட்காந்துருவோம். அப்படிதான் அவருக்கு மைண்ட் வரும். அப்போ பா நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம என்ன யோசனை பண்றோமோ, நம்ம என்ன திங்க் பண்றோமோ, இப்ப எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ நம்ம என்ன திங்க் பண்றோமோ அதே மாதிரி நம்ம அதுவா மாறிடுவோம். நம்மளோட எண்ணங்கள் எப்படியோ அதே மாதிரி நம்ம மாறிடுவோம். அப்ப காலையில எந்திரிச்சோன்னே இனி யார் யாரு பணம் கொடுக்கணும் டெய்லி அந்த டேட்டை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இல்ல போன்லயே ஒவ்வொருத்தவங்க நோட் பண்ணி வச்சிருப்பாங்க, சரிங்களா? இப்ப எந்திரிச்சோன்னே இப்படி பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட அன்னைக்கு என்ன ஆகுங்க, கடன் கடனை ஈர்க்கும், பணம் பணத்தை ஈர்க்கும், கடன் கடனை ஈர்க்கும், சரிங்களா? அப்போ என்ன ஆகும், இந்த கடன் இந்த கடனு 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 இந்த கடன் தான் ஆகும். இதே பணத்தை காலையில எந்திரிச்சதுமே நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு என்ன சம்பாதிக்கணும், இன்னைக்கு இவ்வளவு சம்பாரிச்சே ஆகணும், ஏன்னா இன்றைய நாள் போச்சுன்னா மறுபடியும் திரும்பி வராது, புரிஞ்சுதுங்களா? இன்றைய நாள் இன்னைக்கு போச்சுன்னா நாளைக்கு மறுபடியும் திரும்பி வராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இன்றைய நாள் என்ன சம்பாதிக்கணுங்கிற ஒரு நம்ம நம்மளுக்குள்ளேயே ஒரு இலக்கு கண்டிப்பாக வைக்கணும். நம்ம யாருக்கும் நம்ம சொல்ல வேண்டாம், நம்மளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், ஒரு இலக்கு, இது இன்னைக்கு நான் அச்சீவ் பண்ணிடுவேன், இன்னைக்கு இந்த வேலையை நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற இலக்கு நீங்க கண்டிப்பாக நீங்க வைக்கணும், சரிங்களா? ஓகேங்களா? இன்னைக்கு வந்து யார் உங்க நீங்க இப்ப பாக்குறீங்க, எத்தனை பேர் பாக்குறாங்க?
இருநூறு பேர்.
இருநூறு பேர் பாக்குறீங்க. இந்த இருநூறு பேர்ல யார் யாருக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும். அந்த ஒரு இப்ப வந்து ஒருத்தர் வந்து மாசமானா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேலைக்கு போறாரு, இல்ல சொந்த தொழில் பண்றாரு, பிசினஸ் பண்றாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாரு, சரிங்களா? அப்போ அந்த ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவரு ஒரு மாசமானா அவரோட செலவுகள் எல்லாம் போக ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இது நம்ம ஒரு கணக்கு, சின்ன கணக்கு போடுவோம். நான் பேசுறதெல்லாம் கிளியரா கேக்குதுங்களா? கேக்குதா உங்களுக்கு? கேட்க அவருக்கு அவங்களுக்கு கேக்குதா? இப்போ ஒருத்தர் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா ஒரு கோடி ரூபா சேர்த்தணும், இல்லை வீடு வாங்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, ஒரு கோடி விடுங்க, ஐம்பது லட்சம் கூட கணக்கு போடலாம். ஒரு கோடின்னா கூட பெரிய அமௌண்ட்டு, ஐம்பது லட்சம் கூட கணக்கு போடலாம். இருங்க, அதுதான் யோசனை பண்ணும்.
எல்லாம் லைக் பண்ணிட்டீங்களா?
பதிமூணு லைக் தான் வந்திருக்கு. இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு.
இருநூத்தி பதிமூணு லைக் தான் வந்திருக்குங்களாமா. லைக் பண்ணாதான் பணம் வரும், சரிங்களா? இப்ப லைக் பண்ணீங்கன்னா தான் பணம் வரும், ஓகேங்களா? பணம் வரும்னா அது அப்ப எனக்கு ஒரு ஹாப்பியா இருந்தாதான் பணம் சம்பந்தமான இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவேன், மனசுல இருக்கிறத பூரா சொல்லுவேன், ஓகேங்களா? அதனால எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருக்கு இந்த பதிவு அவங்களோட வாழ்க்கையே மாத்தும், ஓகேங்களா? அதனால ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு ஐம்பது லட்சத்துல ஒரு வீடு கட்டி உட்கார்ந்துடணும் அப்படின்னு அவர் ஒரு டார்கெட் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவரு அவர் வந்து ஒரு மாசமானா அவரோட செலவெல்லாம் போக மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறாரு, சரிங்களா? இல்ல முப்பது பர்சன்டேஜ் பதினஞ்சு மா பதினஞ்சாயிரம் எடுத்து வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப பத்தாயிரமா வச்சுப்போம், பத்தாயிரம் எடுத்து வைக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு எத்தனைங்க? பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சா ஒரு வருஷத்துக்கு எத்தனைங்க? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இதே இவரோட டார்கெட் என்ன? ஐம்பது லட்சம். இவரோட டார்கெட் என்னங்க? ஐம்பது லட்சம். அப்ப பத்தாயிரம் ஒரு மா ஒரு வருஷமே பத்தாயிரம் மா மாசம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறாரு, இல்ல ஒரு சீட்டு போடுறாரு, ஏதோ ஒரு சேமிப்பு பண்றாரு. அப்ப வந்து பத்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அப்போ இது ஒரு வருடத்துக்கு. இதே ரெண்டாவது வருடங்கும் போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம். மூணாவது வருடத்துக்கு அப்ப எத்தனை ஆச்சுங்க? முப்பத்தாறு லட்சம் ஆச்சு மூணு வருடத்துல. நாலு வருடத்துக்கு எத்தனை ஆச்சுங்க? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அப்ப வந்து எத்தனை? ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், மூணு லட்சத்தி நாற்பதாயிரம். அப்ப பத்து வருடத்துக்கு எத்தனை ஆகுங்க? ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், பத்து வருடத்துக்கு பன்னெண்டு லட்சம், இருபது வருடத்துக்கு இருபத்தி நாலு லட்சம், மூணு வருடத்துக்கு முப்பத்தாறு லட்சம், நாலு வரு ஆஹ் எத்தனை நாற்பது வருடத்துக்கு நாற்பத்தெட்டு லட்சம். அப்போ மாசமான பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம்னா எத்தனை வருஷத்துல?
நாற்பத்தோரு வருஷத்துல நம்ம அதை சம்பாதிப்போம். புரிஞ்சுதுங்களா? மாசம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா, ஏன்னா இந்த காலகட்டத்துக்கெல்லாம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சாலும் ஒண்ணு மிச்சமெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியறது இல்லை இல்லைங்களா? அப்போ வந்து என்னன்னா, அப்போ நம்மளோட இலக்கு எங்க இருக்குது, இவரோட இலக்கு எங்க இருக்குது? ஐம்பது லட்சம் ஒரு ஒருத்தர் டார்கெட் வச்சிருக்கிறாரு. ஐம்பது லட்சத்துல நான் ஒரு வீடு கட்டி நிம்மதியா உட்காரணும், கடனே இல்லாம உட்காரணும். லோனெல்லாம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கட்டணும் இல்லைங்களா? வீடு வீட்டு லோனெல்லாம் வீட்டு லோனெல்லாம் ஒருத்தங்க வீடு கட்டி எத்தனையோ பேர் வந்து நம்மகிட்ட வந்து சொல்றாங்க சரிங்களா? கடன் இல்லாம நிம்மதியா உட்காரோன்னா ஒரு நபர் இத்தனை வருடம் உழைச்சு மிச்சம் பண்ணி அப்பத்தான் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண வேண்டியதா இருக்குது. ஓகேங்களா? அப்போ அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணுங்க, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு பணம் வரக்கூடிய வழிகள் என்ன? ஆஹ் இந்த ஐம்பதாயிரம் எல்லாம் நம்மளுக்கு பத்தாது. ஓகேங்களா? அப்போ பெரிய அளவுல சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்றது, வருமானம் வர்றதுக்கு என்ன பண்றது, அந்த வர்ற பணத்தை சரிங்களா விரயமாகாமல் இருக்கிறதுக்கு என்ன என்ன பண்றது, இந்த இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து என்னென்ன பணமே நம்மளுக்கு கண்டிப்பா வரும். இல்லாட்டி எவ்வளவு வந்தாலும் ஒரு லட்ச ரூபா வருமானம் வந்தாலுமே ஒரு லட்சம் வருமானம் வர்றவங்க கூட பத்தாயிரம் எடுத்து வைக்க முடியலன்னு சொல்றாங்க சரிங்களா? தேவையில்லாத வீண் விரயங்கள், ஹாஸ் ஒன்னா திடீர்னு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருது, இல்லை ஏதாவது ஏதாவது வீட்டுல ஏதாவது பொருள் ஏதாவது ரிப்பேர் ஆயிருது சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது செலவு வந்துருது, ஒண்ணுமே மிச்சமே பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து ஒரு கணக்கு. நீங்க எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு வீடு கட்டி உட்காரோன்னா இத்தனை வருஷம் உழைச்சாதான் அதுக்குள்ள நம்மளுக்கு என்ன எங்க வயசு ஆகி போயிரும் நம்மளுக்கு இல்லைங்களா? இப்ப எத்தனை வந்திருக்குது லைக்கு?
இருபத்தாறு லைக்கு, இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துருக்காங்க.
இருபத்தாறு லைக்கு தான் வந்திருக்கு. எல்லாருமே லைக் பண்ணுங்க. அதாவது போன் கொடுங்க காமிக்க. போன் இப்படி இருக்குதுன்னா டபுள் டாப் அடிங்க. இப்படி வீடியோக்கு நடுவுல டபுள் டாப் இப்படி அடிங்க, இப்படி அடிங்க.
வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணால் லைக்.
அடிச்சீங்கன்னா லைக் விழுந்துரும். ஓகேங்களா? தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். வீடியோக்கு நடுவுல ரெண்டு டபுள் டாப் அடிங்க, கண்டிப்பாக வந்துரும் சரிங்களா? இப்போ நம்மளுக்கு எல்லாருமே வேலை வேலை வேலைன்னு ஓடுறோம். அப்போ வேலைக்கு போய் வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அப்போ எதனால அந்த வேலைக்கு போறதுனால நம்மளுக்கு பணம் வருது? அப்போ நம்ம என்ன பண்றோம்? நேரம், நேரத்தை தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம செலவு பண்ற நேரத்தை தான் நம்ம காசா பண்றோம். ஓகேங்களா? நேரத்தை நம்ம காசா பண்றோம். அப்ப நேரம் அப்படிங்கிறது யாருங்க, எந்த கிரகம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நேரத்துக்கு உண்டான கிரகம் சூரியன்.
ஓகேங்களா? ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன பண்றோம், ஏதோ ஒரு வேலை செய்யறோம், ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்யறோம். எட்டு மணி நேரம் வேலை செஞ்சோமா அந்த எட்டு மணி நேரம் வேலைக்கு உண்டான கூலியை தான் நம்ம தர்றாங்க நம்மளுக்கு. சரிங்களா? அப்ப நேரத்துக்கு உண்டான கிரகம் என்ன? சூரியன். அப்போ சூரியனை நம்ம வந்து என்ன பண்ணணும்? வலுப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப சூரியன் நம்மளுக்கு, நம்ம சூரியனை வலுப்படுத்த வலுப்படுத்த நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன வரும்? பணம் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அப்ப சூரியனை நம்ம வலு எப்படி எல்லாம் வலுப்படுத்துறதுன்னு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நான் வந்து பரிகாரங்கள் நான் லாஸ்ட்ல சொல்லுவேன். இப்போ பேசிக்கா உங்களுக்கு அடிப்படையா நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அப்போ நேரமே பணம். ஓகேங்களா? நேரத்தை எப்படி நம்ம கையாள்றது, நேரத்தை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு நீங்க வந்து கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். நேரத்தை நம்ம வந்து தேவையில்லாத செலவு, அதாவது தேவை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு இந்த வேலை ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேலையை வந்து என்ன பண்ணலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சிருவணும். புரிஞ்சுதுங்களா? அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சிருவணும். ஓகேங்களா? இப்போ இப்போ வந்து சந்திரன் வச்சுக்கோங்க. இப்போ பெரும் பணம், பெரும் பணம் கோடி ரூபா அப்படின்னா என்ன கிரகம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா குரு. குருங்கிறது கோடி, பெரும் பணமா. சரிங்களா? குரு வந்து ஆஹ் பெரு அதாவது பணக்காரங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோடீஸ்வரங்களுக்கெல்லாம் குரு நல்ல பலமா இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து ஒரு ஐம்பது லட்சம்னு வச்சுக்கோங்க, லட்சங்கள் லட்சங்களை கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன். லட்சங்களை கொடுக்கறது யாருங்க? சுக்கிரன். இதே டெய்லி வருமானம் வருது, இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரக்கணக்குல வருது, அப்படி அந்த கிரகம் யாரு அப்படின்னா சந்திரன். சந்திரன். அப்போ டெய்லி நம்மளுக்கு வருமானம் வரும்னா என்ன பண்ணணுங்க? சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? இதே எனக்கு லட்சங்கள் வரணும், மாசமான ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், இல்ல ரெண்டு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணணும். இல்ல எனக்கு பெரிய பிஸ்னஸ் முடிச்சு கோடி ரூபா கிடைச்சிடணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்? குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பணம் வந்து பணத்தை ஈர்க்கும், ஒத்துக்கிறீங்களா? பணம் வந்து பணத்தை ஈர்க்கும். அப்போ வந்து என்னன்னா, உங்க பர்ஸ்ல, உங்களோட பர்ஸ்ல பணம் பணத்தை தவிர நீங்க என்னென்ன வச்சிருக்கிறீங்கன்னு பாருங்க. சரிங்களா? பணம் பணம் சில்லற காயின்னு, ஓகேங்களா, அதெல்லாம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனா அது கூட வந்து இந்த பில்லு, எதாவது என்ன பில்லு, துணி வாங்குற பில்லு, இல்லை மளிகை கடை பில்லு, இல்லை வேற ஏதாவது அந்த பில்லு, அப்புறம் வந்து கிரெடிட் கார்டு, அதுக்கப்புறம் பேன் கார்டு, இந்த மாதிரி கார்டு, இதெல்லாம் போட்டு நேற்று ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் பார்த்தேன். நான் பார்த்தீங்கன்னா பில்லு, கார்டு, அதுக்கப்புறம் இந்த தே என்னென்ன வேண்டாமோ அதெல்லாம் பர்ஸில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அது அந்த மாதிரி வச்சோம்னா என்ன வைக்கிறோமோ, இப்போ கிரெடிட் கார்டு நீங்கள் வைக்கிறீங்க பர்ஸில், பண பணத்தோட வைக்கிறீங்க. கிரெடிட் கார்டில் என்ன என்ன கொடுக்குறாங்க? கடன் கொடுக்குறாங்க. சரிங்களா? முதல்ல வந்து கடன் அப்படிங்கிறது நம்ம சம்பாதிக்காத பணம், சம்பாதிக்காத பணத்தை தான் நம்ம செலவு பண்றோம். புரிஞ்சுதுங்களா? சம்பாதிக்காத பணத்தை தான் நம்ம செலவு பண்றோம். இதே கிரெடிட் கார்டு வைக்கிறீங்க, அது கூட என்னென்ன வைக்கிறீங்க? டெபிட் கார்டு, இதெல்லாம் இதெல்லாம் வைக்கிறீங்க. அப்போ அது கூட பணத்தை வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கடனா தான் எல்லாம் வரும். கடனே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துல கடனே கட்டிட்டு இருக்கிற மாதிரியே சூழ்நிலை உருவாகும். இப்ப வருமானம் எப்ப வர்றது? வருமானம் இப்ப கடனே இல்லாதவங்களுக்கு வர்ற வருமானத்தை என்ன பண்ணுவாங்க? கடன் கட்ட வேண்டிய இருக்காது, சூழ்நிலை இருக்காது, கடன் கடன் கட்ட வேண்டிய அமைப்பு இருக்காது. வர்ற வருமானத்தை என்ன பண்ணுவாங்க? சேவிங்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஃபியூச்சருக்கா வந்து வீடு கட்டுறதுக்கோ, இல்லை ஏதாவது வாங்குறக்கோ, இல்லை அவங்களோட ஃபியூச்சருக்கோ, குழந்தைங்க படிப்பு செலவுக்கோ, இல்லை வெளிநாட்டு போய் படிக்க வைக்கணும், அதுக்கோ எதுக்காவது அவங்க அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க? சேவிங்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே நீங்க வந்து கிரெடிட் கார்டு இதெல்லாம் நீங்க கூட பில்லு இதெல்லாம் வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, என்ன இருக்குதோ அதை தான் ஈர்க்கும். புரிஞ்சுதுங்களா? என்ன இருக்குதோ அதுதான் ஈர்க்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான ஒரு லெதர் பர்ஸ் ஒன்று வாங்கிக்கணும். சரிங்களா? சுத்தமான நல்ல பிராண்டடா பர்ஸ் ஒன்று வாங்கிக்கணும். கருப்பு கலர் மட்டும் ஆகாது, மற்ற எந்த கலராக இருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? கருப்பு கலர் மட்டும் ஆகாது, பிராண்டடான ஒரு பர்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க, லெதர் பர்ஸு. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது வெள்ளிக்காயின் வச்சா பணம் வரும்னு சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கேங்களா? வெள்ளிக்காயினுங்கிறது என்ன? சுக்கிரன். ஓகேங்களா? சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் நம்ம வந்து நம்ம நம்மளோட பர்ஸ்ல வைக்கும்போது நம்மளுக்கு வ வருமானங்கள் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா?
சரிங்களா? அப்போ வருமானத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? வெள்ளி காயின், கொஞ்சம் சில்லற காயின். சில்லற காயினுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ என்னென்ன காயின்ஸ் வந்து நம்மளோட புழக்கத்துல இருக்குதுங்க பார்த்துட்டிங்கன்னா பத்து ரூபா காயினு, இருபது ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா. ஓகேங்களா? அதே மாதிரி நூறுரூவா, இரநூறுவா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, அப்புறம் ஐநூறுரூவா. இதெல்லாம் புழக்கத்துல இருக்கா? இப்போ ரெண்டாயிரம் ரூபா இல்லை. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும், எல்லா நோட்டுகளுமே நம்மளோட பர்ஸ்ல இருக்கணும். சரிங்களா? எல்லா நோட்டுகளுமே, எல்லா நோட்டுகள், எல்லா பணம் இதுவுமே பர்ஸ்ல இருக்கணும். அதுலேயும் வந்து